ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கள் லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் வெள்ளோடு பறவைகள் சரணாலயத்துக்கு நியர்பையில் இந்த ஹவுஸ் வந்துட்டு சேலுக்கு இருக்குது டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி மூன்று சென்ட் லேண்ட் ஏரியா இதில் பார்த்தோம்னா ரெண்டு பெட்ரூம் வீடு எடுத்திருக்காங்க நியர்பையில் குடியிருப்புகள் அவைலபிளாக இருக்குது நல்ல ஒரு இயற்கை சூழலில் ஹவுஸ் லொக்கேட் ஆகிருக்கு இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா இருபத்தி எட்டு லட்சம் சொல்கிறாங்க இந்த ஹவுஸை பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்ட்ரோல் ஆகிட்டுருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள் இது லோ பட்ஜெட்டுக்கு சேலுக்கு வந்திருக்கு நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள் மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன் தேங்க்யூ வீவர்ஸ்